என்னப்பா சாப்பிட்றீங்க?
பொரி சாப்பிட்றோம்.
எது?
கடைக்கு போனோம், மளிகை கடைக்கு, அவங்க கொடுத்தாங்க பொரி.
இவ்வளோ பொரியா?
ஆமாம்.
இது கூட இந்த ஸ்வீட்டு பழம் கொடுத்துருப்பாங்களே,
அதெல்லாம் ஃபஸ்ட் டைம் இஷ்டம்பா. இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாத வச்சுன்னுக்குறோம்.
இதான் இருக்குது மிச்சம்.
இதான் மிச்சம்.
ம்.
சரி, என்ன வச்சு என்ன பண்ணலாம்?
இதை வச்சு எதனா செய்து கொடு பார்க்கலாம்.
சரி, இதை வச்சு bhel puri செய்யலாமா?
நீ ஃபஸ்ட்டு செய்து கொடு, அதுக்கு நாங்கள் பேர் வைக்கிறோம்.
சரி, செய்யலாமா?
ஏன் எல்லாருமே செய்கிறோம்,
அடித்து நொறுக்கிறோம்.
அடித்து நொறுக்கிறோம்.
ஆச்சு நொறுக்கலாம். நல்லா போகலாம்.
நீ வாயை நொறுக்கிட்டு வந்து மொத்தியம்.
தேவையான போல பார்ப்போம். ஆயுத பூஜைக்கு இந்த பொரி எடுத்துக்கலாம்.
பொரிக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு 3 தக்காளி, ஒரு 3 வெங்காயம், தேவையான கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ
அது கூட போகிறதுக்கு மிச்சரே வேர்க்கல்ல.
தேவையான அளவு கரம் மசாலா தூள், மிளகா தூள், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாட் ஐட்டத்துலேயே ரொம்ப சிம்பிளான ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த bhel puri தான். அது வந்து எப்படின்னா வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாம். எப்படி அதெல்லாம் நீங்கள் வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இந்த பொரி மட்டும் வீட்டில் சும்மா இருக்கும், அதை வச்சு இந்த மாதிரி சின்ன ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி பண்ணி பாருங்கள் வீட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள் தூளாக வெட்டிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் எடுத்து வச்சிட்டோம். இப்போ bhel puri செய்ய போகிறோம். இப்போ தேவையான பொருள் பார்ப்போம்.
இந்த பொரி
முதல்ல பொரி எடுத்து போட்டுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக்சர் போட போகிறோம். மிக்சர் எப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு மிக்சர் பிடிக்கணுன்றவங்க நிறைய போட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை. நம்ம ஆல்ரெடி நம்ம வாங்கின மிக்சர்லேயே வேர்க்கடலை கொஞ்சம் இருக்குது. இதனால நம்ம பத்தாது, கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா வேர்க்கடலை போட்டுக்கலாம் நம்ம தனியாக.
ஒரு பொடி போடுவோம், போதும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிட்டிகை கரம் மசாலா தூள். அடுத்து பார்த்தீங்கன்னா கார மிளகா தூள், இதுவும் 3 சிட்டிக்கு போடணும்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி
காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. குழந்தைங்க சாப்பிட போகிறாங்கன்னா மிளகா தூள் கூட போடாம கூட விட்டுடலாம், பிரச்சனை இல்லை.
போதும், போதும்பா, போதும்பா.
அடுத்து எப்படின்னா ஒரு சிட்டிக்கு உப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இதை போட போகிறோம்.
போதும் போதும் போதும்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமனு. இது வந்து கொஞ்சம் லைட்டாக புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதே தக்காளி போட்டுதால பாதி லெமன் போதும் நம்மளுக்கு. அதை கட் பண்ணி புழிஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேல் பூரி சேர்த்து எல்லா பொருளும் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணால் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம் முதல்ல.
சவுண்டு குறை குறைன்னு வருது. பொரிய
பொரி பொரி.
அப்போ மிக்ஸ் ஆயிடுச்சா?
மிக்ஸ் ஆயினுக்குது.
சீக்கிரம் முடி எப்போ சாப்பிடணுங்குது எனக்கு.
பார்த்தீங்கன்னா சூப்பரான பேல்பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறேன் இதை. பார்த்தீங்கன்னா சுவையான பேல்பூரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம், போல வாங்க.
போதும் போதும்.
தப்பா சுவையான பேல்பூரி மா சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இதுன்னு.
சூப்பர்.
சூப்பர் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும். லேசாக புளிப்பு கலந்த காரம். நல்லா சாப்பிடு, போய் சாப்பிட்றதுக்கு.
இந்த கூட சேர்ந்த மிச்சு வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்குது உண்மையாக. கூட லெமன் பூஞ்சோம், அதுவும் கொஞ்சம் டேஸ்ட் என்ன தூக்கி கொடுக்குது ஓவரா.
நீங்கள் போய் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்
இது கூட இன்னும் அவிச்ச கார்ன் இருந்தால் போடலாம். அவிச்ச மூக்கில் இருந்தால் கூட போட்டு சாப்பிடலாம். நல்லா போடலாம்.
அந்த ஸ்வீட் தானே.
ம் அவிச்ச ஸ்வீட் இருந்தால் கூட கொஞ்சம் போடலாம். அதில் நல்லா ஈஸியான ஒரு இதுதான்
ம்
சூப்பர்.
பொருள் தான். மீந்து போன பொருள் தான் பாருங்க. நல்லா ஒரு இதோட ஒரு பிளேட் இருக்கும்.
சாப்பிட்டு வரும்.
ஆகுது.
இந்த வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு பேல்பூரின்றத இதுதான் புதுசாக சாப்பிட்றோம். நீங்களும் உங்கள் வீட்டில் மீந்து இருந்தால் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க.
வெளியே
ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் ஈவினிங் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. எல்லாமே சத்து உள்ள பொருள் தான். வேர்க்கடலை
நீங்கள் அவிச்ச வேர்க்கடலை கூட வீட்டில் போட்டு போட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கணும்.
நல்லாயிருக்கும்.
ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்னா செஞ்சு விடலாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இதே போல் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
இங்கே வணக்கம்.
நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க.